Tiruppur மாவட்டம் சீத்தக்காடு அமராவதி ஆற்றில் முதலைகள் உலா வருகின்றன. வனத்துறையினர் முதலைகளை பிடிக்காததால் பொதுமக்கள் அச்சத்தில் உறைந்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் கார்த்திக்கிடம் கேட்கலாம். கார்த்திக், திருப்பூர் மாவட்டம் சீத்தக்காடு பகுதியில் அமராவதி ஆற்றில் முதலைகள் உலா வருவதால் பொதுமக்கள் பீதியடைந்திருக்கிறார்கள். வனத்துறை சார்பில் என்ன கூறப்படுகிறது? முழுமையான விவரங்களை சொல்லலாம்.
நிச்சயமாக சூர்யா, திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் சீத்தக்காடு அமராவதி ஆற்று பகுதியில் பல ஆண்டுகளாக தங்கியுள்ள முதலையை வனத்துறை அதிகாரிகள் பிடிக்காமல் உள்ளனர். இதனால் முதலைகள் அமராவதி ஆற்றில் ஆங்காங்கே உலா வருவது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தம் தாராபுரத்திலிருந்து அலங்கியம் வழியாக பழனி செல்லும் சாலையில் உள்ள சீத்தக்காடு, அங்கு பிரசித்தி பெற்ற கருப்பண சங்கிலி கருப்பண சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலுக்கு திருப்பூர், ஈரோடு, கோவை, சேலம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து பக்தர்கள் வருகை தருவது வழக்கம். இத்திருக்கோயிலுக்கு வருகை தரும் பக்தர்கள் அமராவதி ஆற்றில் குளிப்பது மற்றும் புகைப்படம் எடுப்பது எடுப்பது உள்ளிட்டவற்றை பிரசித்தியாக உள்ளது. மேலும் இத்திருக்கோவிலின் அருகாமையில் உள்ள அமராவதி ஆற்றில் ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட தடுப்பணை உள்ளது. அத்தடுப்பணை வழியாக மேலும் ஆற்றின் அருகாமையில் உள்ள செல்வதற்கு தடுப்பணையை கடந்து செல்லும் விவசாயிகள் இன்று காலை முதலையை எட்டு அடி நீளமுள்ள முதலையை கண்டுள்ளனர். மேலும் தடுப்பணை பகுதியில் உலா வந்த முதலை முதலையை கண்ட பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் முதலையை உடனடியாக பிரிக்க வேண்டும் என்றும், மேலும் தடுப்பணை அருகே உள்ள எட்டு அடி நீள முதலையை இதனை சென்று பார்த்த குளிக்க சென்று பார்த்த பொதுமக்கள் மற்றும் மீனவர்கள் அச்சமடைந்துள்ளனர். மேலும் கரையில் காத்திருந்த முதலை பொதுமக்களின் சத்தம் கேட்டு உடனடியாக ஆற்றிற்குள் மீண்டும் இறங்கியது. மேலும் முதலை ஒரு முதலை மட்டும் உள்ளதா அல்லது நான்கு முதல் ஐந்து முதலைகள் உள்ளதா என பொதுமக்கள் கண்காணிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் முதலையை உடனடியாக பிரிக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் வனத்துறையினருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திருப்பூர் மாவட்டம் சீத்தக்காடு பகுதியில் அமராவதி ஆற்றில் முதலைகள் உலா வருவதால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகி இருக்கின்றனர். இது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி கார்த்திக்.